ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். செப்டம்பர் பதினாலாம் தேதி நைட்டு ஒரு மூணு ப்ளவுஸ் தைக்க வேண்டியது இருந்தது. அந்த மூணு ப்ளவுஸையுமே செப்டம்பர் பதினாலாம் தேதி ஈவினிங் அந்த மூணு ப்ளவுஸையுமே கட் பண்ணி வச்சுட்டு, ரெண்டு லைனிங் ப்ளவுஸ், ஒரு நார்மல் ப்ளவுஸ், ஓகேங்களா. அந்த நார்மல் ப்ளவுஸை ஒரு ஏழு மணிக்கெலாம் நான் தச்சு முடித்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறமா ஏழு மணிக்கு மேலே டின்னர் வேலைகள்லாம் முடித்ததுக்கப்புறமா நைட்டு நான் வந்து குளிச்சுட்டு, எப்போதுமே காலையில் நைட்டு ரெண்டு நேரம் வந்து நான் குளிச்சிருவேன். அதிலே மெயினாக நைட்டு வேலை பார்க்குறேன் அப்படின்னா கண்டிப்பாக நைட்டு வந்து நான் குளிச்சிருவேன், ஓகேங்களா. குளிக்காமல் இருக்க மாட்டேன், ரெண்டு நேரமே நான் குளிச்சிருவேன். குளித்து முடிச்சுட்டு கரெக்டாக ஒரு ஒன்பது மணிக்கு தைக்க உட்காரலாம்னு நினச்சிக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு சப்ஸ்கிரைபர் வந்து சின்ன சின்ன டவுட் வந்து கேட்க ஆரம்பித்தாங்க. சரி, இந்த சப்ஸ்கிரைபர்னோட டவுட்டை வந்து நம்ம கிளியர் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வாட்ஸ்அப்பில் வந்து என்னென்ன டவுட் கேட்டாங்களோ அதுக்கு வந்து விளக்கம் கொடுத்துட்ருந்தேன். அது போக யூடியூப்பில் சின்ன சின்ன கமெண்ட் வந்ததா அதுக்கு ரிப்ளை பண்ணுறது, இந்த மாதிரி ஒரு ஒரு மணி நேரம் ஒன்பது டு பத்தரை மணி வரைக்கும். அப்புறம் ஃபோன் யார் யார் ஃபோன் பண்ணுறாங்களோ அதுக்கு எல்லாத்துக்குமே அந்த ஒன்றரை மணி நேரத்தில் ஆன்சர் பண்ணி முடித்ததுக்கப்புறமா கரெக்டாக நான் வந்து பத்தே முக்காலுக்கு தைக்கலான்னு சொல்லி பத்தே முக்காலுக்கு வீடியோ வந்து எடுத்தேன். அந்த வாட்சில் இருக்கக்கூடிய அந்த டயத்தை மட்டும் நான் வீடியோ எடுத்தேன். ஆனால் நான் தைக்க உட்காரும்போது டைம் பார்த்திங்கன்னா கரெக்டாக பதினோரு மணி. பதினோரு மணிக்கெல்லாம் பார்த்திங்கன்னா சில சமயம் எனக்கு தூக்கமே வந்துடும். வேறு வழி இல்லை, நம்ம வந்து வரக்கூடிய ப்ளவுஸை ஃபாஸ்ட்டாக நம்மளால் தச்சு முடித்தாதான் நம்ம வந்து கடனே அடைக்க முடியும். நாளைக்கு நாளைக்குன்னு நாளைக்கு தைக்கலாம் நாளைக்கு தைக்கலாம்னு நம்ம வந்து டயத்தை இழுத்துக்கிட்டே போனோம் அப்படின்னா நம்மளால் வந்து இந்த டெய்லரிங் தொழிலை நல்லபடியாக கொண்டுட்டு போக முடியாது. அன்னன்னைக்கே நம்ம வந்து தச்சு முடிச்சிடணும், ஓகேங்களா. அந்த மாதிரி நினச்சிட்டு கரெக்டாக பதினோரு மணிக்கெலாம் நான் தைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அந்த லைனிங் ப்ளவுஸை தான் நான் வந்து தச்சுக்கிட்டு இருந்தேன், ஓகேங்களா. அந்த ப்ளவுஸோட சைஸ் பார்த்திங்கன்னா முப்பத்தி எட்டு, ப்ளவுஸோட ஹைட்டு பதினாலரை இன்ச்சு, ஸ்லீவோட உயரம் பத்தரை இன்ச்சு, ஸ்லீவ் அகலம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து எட்டே முக்கால் இன்ச்சு. அந்த ரவுண்டு வந்து நீங்கள் கணக்கு பண்ணிக்கோங்க. பின்கழுத்து உயரம் பார்த்திங்கன்னா ஏழரை இன்ச்சு, ஃப்ரண்ட்டு நெக்கு வந்து கட்டிங் அளவு அஞ்சரை இன்ச்சு. அந்த அளவில் வந்து நான் தச்சுக்கிட்டு இருந்தேன். ஒரே அளவில் ஒரு ஏழு எட்டு ப்ளவுஸ் கொடுத்தாங்க அப்படின்னா அளவு ப்ளவுஸில் வந்து அளவுகளை நோட் பண்ணி ஒரு பேப்பரில் நோட் பண்ணி எழுதி வச்சுட்டு அந்த பேப்பரை பார்த்துட்டு தான் நான் தைப்பேன். அப்போ தான் நம்ம வந்து டைம் வந்து நம்மளுக்கு அதிகமாக செல்லாது. குறிப்பிட்ட டயத்துக்குள்ளேயே நம்மளால் தச்சு முடிக்க முடியும். ஒரு லைனிங் ப்ளவுஸ் அப்படின்னா கரெக்டாக முக்கால் மணி நேரத்துலேயே நம்மளால் தச்சு முடிச்சிடலாம். அளவு ப்ளவுஸை பயன்படுத்தி தைச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு டைம் கூடுதலாக இழுக்கும். அதே சமயம் ஒரே அளவில் ஏழு எட்டு ப்ளவுஸ் கொடுத்துருக்கனால நம்மளுக்கு அளவு ப்ளவுஸை எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம அளவுகளை பேப்பரில் எழுதி வச்சுட்டே அந்த அளவுகளை பார்த்தே நம்மளால் ஈஸியாக தைக்க முடியும்.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு முக்கியமான பதிவு தாங்க இப்போ நம்ம வந்து பேச போகிறோம். எல்லா ஊர்லேயுமே கஸ்டமர் வந்து ஒரே மாதிரியே இருக்க மாட்டாங்க, ஒரே மாதிரி எண்ணத்தோடையே இருக்க மாட்டாங்க. ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு மாதிரி இருப்பாங்க, ஓகேங்களா? அதனால் கஸ்டமரை இட்டே நம்மளால் நிறைய அனுபவத்தை வந்து நம்மளால் கற்றுக்க முடியும். ஒவ்வொரு கஸ்டமர்கிட்ட இருந்தும் ஒவ்வொரு பாடத்தை நம்மளால் கற்றுக்க முடியும். அப்படி தான் நானும் இப்போ ஒரு ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி ஒரு கஸ்டமர்கிட்ட இருந்து ஒரு பாடத்தை வந்து நான் கற்றுக்கிட்டேன். அதை வந்து நான் கண்டிப்பாக உங்கள்கிட்ட வந்து ஷேர் பண்ணுறேன். ஏன்னா இந்த மாதிரி கஸ்டமர்லாம் இருப்பாங்க, கண்டிப்பாக இருப்பாங்க. ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி ஒரு கஸ்டமர் பார்த்திங்கன்னா ஒரே ஒரு ப்ளவுஸ் வந்து தைக்கிறதுக்கு கொடுத்துருந்தாங்க. அவங்களுடைய பேர் ஊரெல்லாம் சொல்ல எனக்கு விருப்பம் இல்லை, பொதுவாக நான் சொல்கிறேன். ஒரு ப்ளவுஸ் ஒன்று தைக்க கொடுத்துருந்தாங்க. நானும் அந்த அவங்க சொன்ன அளவுக்கே அவங்க ஃபஸ்ட்டு ப்ளவுஸ் கொடுக்கும்போதே அந்த அளவு ப்ளவுஸில் சின்ன சின்ன ஆல்ட்ரேஷன் பண்ண வேண்டியதெல்லாம் இருந்தது. அந்த ஆல்ட்ரேஷனை சரி பண்ணி நீங்கள் எனக்கு ஒரு ப்ளவுஸ் வந்து தச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்க சொன்ன மாதிரியே அந்த சின்ன சின்ன ஆல்ட்ரேஷன்லாம் பயன்படுத்தி ஒரு ப்ளவுஸ் வந்து அவங்களுக்கு தச்சு கொடுத்துருந்தேன். அந்த ப்ளவுஸை வந்து அவங்க போட்டு பார்த்துட்டு எல்லாமே சூப்பராக பக்காவாக இருக்குது, நான் இன்னும் ஒரு ஏழு எட்டு ப்ளவுஸ் தர்றேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் ஒரு நாலஞ்சு நாள் கழித்து அந்த டைமில் வந்து நான் ஊருக்கு போயிருந்தேன். அப்போ வந்து ஃபோன் பண்ணியிருந்தாங்க, ஒரு ஏழு எட்டு ப்ளவுஸ் தைக்க வேண்டியது இருக்குப்பா, அடுத்த வாரம் எனக்கு மேரேஜ் இருக்குது, அந்த மேரேஜுக்குள்ளே நீ கொடுத்துருவியா இல்லை நான் வேறு உங்கள்கிட்ட கொடுக்கவா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. சரி பரவாயில்லைங்க்கா, உங்களுக்கு எப்போ மேரேஜ் டைம் மேரேஜ் வருது அப்படின்னு சொல்லி கேட்டப்போ அந்த ஒரு வாரம் ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே, நான் நாளைக்கே ஊர்லேருந்து வந்துடுவேன், நீங்கள் வந்ததுக்கப்புறம் அந்த ப்ளவுஸை கொண்டுட்டு வாங்க, நான் அவங்க நீங்கள் ப்ளவுஸ் கொடுத்து ஒரு ரெண்டு மூணு நாளில் உங்களுக்கு வந்து நான் ப்ளவுஸை தந்துடுறேன் அப்படின்னு அந்த அக்காட்ட வந்து நான் சொல்லியிருந்தேன். சரி ஓகேன்னு சொல்லிட்டு நான் ஊர்லேருந்து வந்ததுக்கப்புறமா அந்த கஸ்டமர் வந்து நைட்டு நேராக வீட்டுக்கு வந்து ஒரு கட்டப்பையில் இந்தாங்கப்பா ப்ளவுஸ் இருக்குது, இதில் ஏழு எட்டு ப்ளவுஸ் இருக்குது, நீ வந்து எல்லா ப்ளவுஸையுமே நீங்கள் தர வேணாம், ஒரு ரெண்டு ப்ளவுஸ் மட்டும் எனக்கு மேரேஜுக்கு கொடுத்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரெண்டு ப்ளவுஸ் மட்டும் கலரை வந்து காமிச்சாங்க. மீதி ப்ளவுஸ் வந்து நீங்கள் இதோட சேர்த்து கொடுத்தாலும் சரி, இல்லை பொறுமையாக எப்போ வேணாலும் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. நானே யோசித்து பார்த்தேன், சரி ஓகே, நம்மளுக்கும் இப்போ பணம் வேறு கொஞ்சம் அதுக்கு இதுக்குன்னு தேவைப்படுற செலவு வேறு இருக்குது, அதனால நான் சரி ஓகே நீங்கள் கேட்ட மாதிரி இந்த ரெண்டு ப்ளவுஸை கண்டிப்பாக நான் தச்சு முடிச்சிடுறேன், டைம் இருந்தது அப்படின்னா இந்த ப்ளவுஸோட மீதி இருக்கக்கூடிய ப்ளவுஸையுமே நான் தச்சு தந்துடுறேன் அப்படின்னு அந்த கஸ்டமர்கிட்ட நான் சொல்லிட்டேன்.
அவங்களும் ஓகேன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க துணி கொடுத்து ரெண்டு நாள் கூட வந்து கேப் இருந்தது. அவங்க சொன்ன மாதிரி நாளைக்கு சனிக்கிழமை மேரேஜுக்கு போகிறாங்க அப்படின்னா வெள்ளிக்கிழமையே நான் அவங்கள்ட்ட வந்து ப்ளவுஸ் வந்து கொடுக்கறதுக்காக தச்சு வச்சுட்டேன். ரெண்டு ப்ளவுஸ் மட்டும்தான் நான் தச்சிருந்தேன். மீதி ப்ளவுஸ் தைக்கலான்னு பார்த்தா அந்த டைமில் எங்கள் வீட்டுக்கார் வேறு வந்துட்டனால என்னால் தைக்க முடியலை. நம்ம என்றைக்கு அர்ஜென்ட்டுன்னு தைக்கணும்னு நினைக்கிறோமோ அன்னைக்கு தான் எங்கள் வீட்டுக்கு விருந்தாடியே வருவாங்க. ஓகேங்களா? அந்த டைம் வந்து எங்கள் வீட்டுக்கார் வந்தனால சுத்தமாக என்னால் தைக்க முடியல. வேலை பயங்கரமாக வந்துருச்சு. காலையில், மதியானம், நைட்டு சமைக்கணும், இடையில இடையில காப்பி போடணும், பாத்திரம் தேய்க்க, துணி துவைக்கணும், வேலை பார்த்திங்கன்னா சரியாகவே இருந்துச்சு. அதுக்கப்புறம் என்னால் தைக்கவே முடியலை. அவங்க சொன்ன மாதிரியே அந்த ரெண்டு ப்ளவுஸை மட்டும்தான் நான் தச்சிருந்தேன். அப்புறம் தச்சேன். அப்போ தான் கொக்கி வைக்க போகிற டயத்தில் அந்த அக்கா வந்து வீட்டுக்கு வந்துட்டாங்க. வந்தோடனே என்ன இன்னுமே முடிக்கலை அப்படின்னு சொன்னால், தச்சிட்டிங்க்கா, நீங்கள் நாளைக்கு தானே மேரேஜுக்கு போகிறீங்க, நீங்கள் வீட்டுக்கு போங்க, இன்னும் ஒரு அரை மணி நேரத்தில் நான் கொக்கி வச்சுட்டு உங்கள் வீட்டில் கொண்டுட்டு வந்து தர்றேன் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். யாருக்குமே நான் கொண்டுட்டு போய் கொடுக்கவும் மாட்டேன், வாங்கவும் மாட்டேன். சரி அவங்க வந்துட்டாங்களே, அவங்க வந்துட்டு நம்ம ப்ளவுஸை கொடுக்கல அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக நீங்கள் வீட்டுக்கு போங்க, கொக்கி வச்சுட்டு நான் கொண்டுட்டு வந்து தர்றேன் அப்படின்னு நான் சொல்லிட்டேன். அதுக்கப்புறமா கரெக்டாக ஒரு அரை மணி நேரம் கழித்து அந்த ரெண்டு ப்ளவுஸுக்கு கொக்கி வச்சதுக்கப்புறமா அவங்க வீட்டில் போய் கொண்டுட்டு போய் கொடுத்துட்டு நான் வந்துட்டேன். அதுக்கப்புறமா நான் ஃபோன் பண்ணி அவங்கள்ட்ட சொன்னேன், மீதி ப்ளவுஸ்லாம் எப்போ உங்களுக்கு வேணும், நீங்கள் நாளைக்கு எப்போ மேரேஜுக்கு போகிறீங்க, காலையில் வெள்ளன போகிறீங்களா இல்லை கொஞ்சம் லேட்டாகி போகிறீங்களா அப்படின்னு சொல்லி நான் ஃபோன் பண்ணி கேட்டபோது அவங்க சொன்னாங்க, ஃபஸ்ட் டைம் துணி கொடுக்கும்போது காலையில் வெள்ளன ஒரு நாலு மணி அஞ்சு மணிக்கெலாம் கிளம்பிடுவோம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறமா நான் ஃபோன் பண்ணி கேட்டபோது நாங்கள் வந்து ஒரு எட்டு மணி ஏழு மணி அல்லது எட்டு மணிக்கு தான் நாங்கள் வீட்டை விட்டு கிளம்புவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி அப்போனா நான் நீங்கள் கிளம்புறவங்களாட்டியும் மீதி இருக்கக்கூடிய ப்ளவுஸையுமே நான் தச்சுட்டேன் அப்படின்னா நான் நாளைக்கு காலையில் கொண்டுட்டு வந்து தந்துடுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். தைக்கலை அப்படின்னா நீங்கள் சொன்ன மாதிரி பொறுமையாகவே நான் தச்சு தர்றேன், பொறுமையானாலும் ரொம்ப லேட் பண்ண மாட்டேன், ஒரு ரெண்டு நாள் மூணு நாளில் தந்துடுறேன் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். சரி ஓகேப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ஃபோன் காலை வச்சுட்டாங்க. மறுநாள் காலையில் பார்த்தீங்கன்னா பசங்களுக்கு லீவு. இந்த வாரம் சனிக்கிழமை லீவு. எப்போதுமே வார வாரம் சனிக்கிழமை ஸ்கூல் வச்சுருவாங்க. இந்த வாரம் என்னன்னு தெரில, லீவு விட்டுட்டாங்க. நானுமே இப்போ கரெக்டாக வந்து ஒரு ஆறரைக்கு தான் எந்திரிச்சு, லீவு நாளுங்கிறனால ஒரு ஆறரை ஏழு மணி அந்த டைம் தான் நான் எந்திரிப்பேன். ஆறரைக்கு எந்திரிக்கும் போது எங்கள் அப்பாட்ட இருந்து ஒரு ஃபோன் வந்தது. என்ன என்னப்பா ஃபோன் பண்ணியிருந்தீங்கன்னு கேட்டபோது, புளி எடுத்துகிட்டு வா, தீந்து போச்சு, இப்போ குழம்பு வைக்கணும் அப்படின்னு சொல்லும்போது, சரி ஓகே இப்போ புளியம்பழம் கொண்டுட்டு போய் கொடுத்தாதான் எங்கள் அப்பா வேறு கடைக்கு போகணும், சாப்பாடு செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ ஒரு ஆறே முக்காலுக்கெலாம் கடகடன்னு எந்திரிச்சு அவங்க ஒரு டப்பாவில் அவங்களுக்கு வந்து சமைக்கிறதுக்கு வந்து புளியம்பழத்தை எடுத்து அந்த பாக்ஸில் போட்டு மூடிட்டு நான் வந்து கதவை வந்து சும்மா மட்டும் லாக் பண்ணிவிட்டு எங்கள் அம்மா அப்பா வீட்டில் போய் அந்த புளியம்பழத்தை கொடுக்குறதுக்காக போயிட்டேன். போன உடனே ஒரு அரை மணி நேரம் அங்கேயே உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தோம். சரி லீவு தானே, கொஞ்சம் நேரம் கழித்து போய் நம்ம வீட்டில் போய் சமையல் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மாட்ட அந்த புளியம்பழத்தை கொடுத்துட்டு கொஞ்சம் நேரம் அரை மணி நேரம் அங்கேயே உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தோம். நான், எங்கள் அப்பா, ரோசி மூணு பேர் சேர்ந்து பேசிக்கிட்டு இருந்தோம். ஓகேங்களா? அரை மணி நேரம் அங்கேயே இருந்துட்டு சரி மேலே போய் முருங்கைக்கீரையை போய் பறிச்சுட்டு வந்துடலாம், நம்ம கஷாயம் போடணும், சூப்பு வைக்கணும் அப்படிங்கிறனால மேலே போய் முருங்கைக்கீரையை பறிச்சுட்டு மேலே எங்கள் அக்கா வீட்டில் ஒரு அரை மணி நேரம் பேசிட்டு அங்கேயே தான் நான் ஒரு மணி நேரம் ஒன்றே கால் மணி நேரம் அங்கேயே இருந்தேன். அந்த ஒரு மணி நேரத்துக்குள்ளே இந்த கஸ்டமர் வந்து ஃபோன் பண்ணியிருக்காங்க எனக்கு. அப்புறம் நானும் எங்கள் அக்கா வீட்டில் பேசி முடிச்சுட்டு சரி ஓகே நான் எங்கள் வீட்டுக்கு போயிட்டாரே, நான் போய் சமையல் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏழரை ஏழே முக்கால் அந்த டைம் வந்து அங்கேருந்து எங்கள் வீட்டுக்கு வந்து பார்த்தபோது இவங்க வந்து அந்த ஏழரை டு ஏழே முக்கால் அந்த டைமுக்கு இவங்க ஃபோன் பண்ணியிருக்காங்க. இவங்க ஃபோன் வந்து என் பக்கத்தில் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அவங்க ஃபோன் பண்ணதை நான் அட்டன் பண்ணியிருப்பேன். ஃபோன் வீட்டிலே வச்சுட்டு போனதுனால இவங்க ஃபோன் பண்ணது எனக்கு தெரியாதான். அதே சமயம் என்னுடைய மொபைலுக்கு யார் ஃபோன் பண்ணாலும் எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க யாருமே அட்டன் பண்ணவும் மாட்டாங்க, ஃபோனை எடுக்கவே மாட்டாங்க. என்ன ஒரு மெசேஜாக இருக்கட்டும், ஃபோன் காலாக இருக்கட்டும், யாருமே எங்கள் வீட்டு பசங்க தொடவே மாட்டாங்க. நான் வந்து பார்த்தா மட்டும்தான் ஃபோன் பண்ண முடியும். அப்புறம் பார்த்துட்டு அவங்களுக்கு ஃபோன் பண்ணுறவங்களாட்டியுமே வாட்ஸ்அப்பில் ஒரு ரெக்கார்டு வாய்ஸ் வந்து அவங்க போட்டிருந்தாங்க. அதை கேட்ட உடனேயே எனக்கு ஒரு மாதிரி மனசு கஷ்டமாயிடுச்சு, என்னடா இப்படி பேசி போட்டிருக்காங்களே அப்படின்னு. இத்தனைக்கு இவங்க வந்து என்னோடய ரெகுலர் கஸ்டமரும் கிடையாது. இப்போ தான் புதுசாக ஒரு ப்ளவுஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. அடுத்து ஒரு ரெண்டு ஏழு எட்டு ப்ளவுஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ரெகுலர் கஸ்டமர் அப்படின்னா ஒரு பத்து வருஷம், எட்டு வருஷம், அஞ்சு வருஷமாக நம்மள்ட்டே ரெகுலராக தைக்கிறவங்கள தான் நம்ம வந்து ரெகுலர் கஸ்டமர்னு சொல்ல முடியும். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்மள்ட்ட ப்ளவுஸ் வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து ரெகுலர் கஸ்டமர்னு சொல்ல முடியாது. ஃபஸ்ட் டைம் கொடுத்த போது இவங்களுடைய ஃபோன் காலை வந்து நான் அட்டன் பண்ணலையா, அதுக்காக அவங்க வாய்க்கு வந்தபடி கண்ணா பின்னான்னு பேசியிருந்தாங்க. என்னப்பா எத்தனை டைம் நான் ஃபோன் பண்ணுறது, ஒரு டைம் ரெண்டு டைம் தான் உங்கள் ஃபோன் வந்தது, எத்தனை டைம் நான் ஃபோன் பண்ணுறது, நீங்கள் என்ன ஃபோன் காலையே அட்டன் பண்ண மாட்டேங்கிறீங்க, அந்த அளவு ப்ளவுஸை கொண்டுட்டு வந்து கொடுக்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி எக்ஸ்ட்ரா ரெண்டு மூணு வார்த்தைகள்லாம் கண்ணா பின்னான்னு அவங்க என்னமோ ஒரு முதலாளி அம்மா மாதிரியும் நம்ம அவங்களுக்கு கீழே கூலி வேலை பார்க்குற மாதிரியும் அந்த மாதிரி அவங்க பேசியிருக்கக்கூடிய வார்த்தைகள்லாம் பார்த்திங்கன்னா ஒரு ஹெட்வெயிட்டாக பேசியிருந்தாங்க. அந்த வார்த்தைகளை கேட்டோடனே எனக்கு வந்து காலையிலே ஒரு டென்ஷன் ஆயிருச்சு. இப்படியெல்லாமா பேசுவாங்க ஒரு கஸ்டமர்? நம்ம வந்து எவ்வளவோ கஸ்டமரை பார்த்துருக்கோம், இப்படி பேசி நம்ம ஒரு கஸ்டமரை கூட நம்ம பார்த்ததே இல்லை. என்னடா இவங்க இப்படி ஒரு ஃபோன் காலை அட்டன் பண்ணலைங்கிறதுக்காக இப்படி இல்லாமல் பேசுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை கேட்டோடனே எனக்கு வந்து ஒரு மாதிரி ஷாக் ஆயிடுச்சு.
நானும் பதிலுக்கு வந்து வாய்ஸ் ரெக்கார்டு வந்து கொடுத்துருந்தேன். கோச்சுக்காதீங்க, நீங்கள் ஃபோன் பண்ணது எனக்கு தெரியாது, அந்த டைமுக்கு நான் எங்கள் அம்மா அப்பா வீட்டுக்கும் சிஸ்டர் வீட்டுக்கு போயிட்டு அதனால் எனக்கு தெரியாது. இப்போ தான் நான் வந்து பார்த்து நீங்கள் ஃபோன் பண்ணியிருக்கதே எனக்கு தெரியும். ஃபோன் பண்ணி கேட்குறவங்களாட்டி நீங்களே அதுங்களாட்டி வாய்ஸ் மெசேஜ் வந்து பண்ணிட்டீங்க அப்படின்னு நான் வந்து அதை மட்டும் பேசி ரெக்கார்டு வாய்ஸ் பண்ணியிருந்தேன். கடைசிலாம் அவங்க எதுக்காக ஃபோன் பண்ணியிருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த அளவு ப்ளவுஸை நான் வீட்டில் கொண்டுட்டு வந்து அவங்க வீட்டில் கொண்டுட்டு வந்து கொடுக்கணுங்கிறதுக்காக ஃபோன் பண்ணியிருக்காங்க. ஃபோன் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க வந்து யோசிக்கணும். காலை டைம் ஒரு பெண்களுக்கு வீட்டு வேலைகள் கண்டிப்பாக இருக்கும் இல்லையா? காலை கடனை முடிக்க வேண்டிய வேலை எவ்வளோ வேலைகள் இருக்குது. கண்டிப்பாக காலையில் ஃபோன் பண்ணால் அவங்க எடுப்பாங்களா, வீட்டு வேலை பார்த்துக்கிட்டு இருப்பாங்களா, கொஞ்சமாச்சும் அவங்க யோசிக்க வேணாம். எடுத்தாங்க அவுத்தாலும் காலையில் ஆறு மணி ஏழு மணிக்கெல்லாம் ஃபோன் பண்ணால் எப்படி எடுக்க முடியும்? நான் வந்து ஃபோன் பக்கத்தில் இருபத்தி நாலு மணி நேரம் உட்காந்தே இருக்க முடியுமா சொல்லுங்கள்? காலையில் நான் எல்லா வேலைகளையுமே முடிக்கணும். வீட்டில் சின்ன பசங்க வேறு இருக்காங்க. அது தெரியாமல் இவங்க காலையில் ஃபோனை எடுக்கலைங்கிறதுக்காக கண்ணா பின்னான்னு வாய்க்கு வந்த மணிக்கு ஒரு வாய்ஸ் ரெக்கார்டை கேட்டோடனே எனக்கு காலையிலே டென்ஷன் ஆயிருச்சு. அவங்க சொன்ன மாதிரி அவங்க கேட்ட அந்த ரெண்டு ப்ளவுஸு கல்யாணத்துக்கு போடக்கூடிய அந்த ரெண்டு ப்ளவுஸை நான் மொதல் நாள் நைட்டே கொண்டுட்டு போய் கொடுத்துட்டேன். இப்போ அவங்க எதுக்காக ஃபோன் பண்ணியிருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த அளவு ப்ளவுஸை கொண்டுட்டு வந்து கொடுங்கப்பா, நான் அதையும் சேர்த்து கொண்டுட்டு போகிறேன் அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் அவங்க ஃபோன் பண்ணியிருக்காங்க. எனக்கு அந்த வாய்ஸ் ரெக்கார்டை கேட்ட உடனே எனக்கு ஒரு மாதிரி டென்ஷன் ஆகவுமே நான் பதிலுக்கு என்ன வாய்ஸ் ரெக்கார்டு கொடுத்துருந்தேன் அப்படின்னா, நீங்கள் ஃபோன் பண்ணதே எனக்கு தெரியாது, நான் எங்கள் அம்மா வீட்டில் அங்கே தான் ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் இருந்து இப்போ தான் வந்து பார்த்தேன், உங்களுடைய ஃபோன் கால் வந்ததை இப்போ தான் நான் நோட்டிஃபிகேஷனில் பார்த்தேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் எனக்கு வந்து இன்னும் மனசு கேட்கல, அவங்க பேசுனதே எனக்கு ஒரே டென்ஷனாக இருந்தது. அப்போ நான் வாட்ஸ்அப்பில் வந்து ரைட் பண்ணி நான் போட்டிருந்தேன். நான் என்ன எனி டைமு இருபத்தி நாலு மணி நேரம் ஃபோன் பக்கத்துலேயே தான் உட்காந்துருக்கேன். காலையில் எனக்குன்னு வேலை இருக்காதான். அதே மாதிரி நீங்கள் ஃபோன் பண்ண டைம் ஆறு ஆறே முக்கால்லேருந்து எட்டு மணி வரைக்கும் எங்கள் அம்மா வீட்டில் நான் இருந்தேன். அப்புறம் நீங்கள் ஃபோன் பண்ணது எனக்கு எப்படி தெரியும், உங்களுக்கு கொஞ்சம் கூட பொறுமையே இல்லை அப்படின்னு சொல்லி நான் வந்து எழுதி வந்து அனுப்பிச்சி விட்டுட்டேன். அதுக்கப்புறமா இருபது வருஷம் அனுபவத்தில் உங்களை மாதிரி ஒரு கஸ்டமரை நான் பார்த்ததே கிடையாது. நீங்கள் ஒரு வித்தியாசமான கஸ்டமராக இருக்கீங்க. ஒரு ஃபோன் கால் அட்டன் பண்ணலைங்கிறதுக்காக வாய்க்கு வந்தபடி கண்ணா பின்னான்னு இப்படி பேசியிருக்கீங்களே, இனிமேல் தயவு செய்து நான் வந்து உங்களுக்கு தைக்கலை, மீதி இருக்கக்கூடிய ப்ளவுஸை வந்து நான் தைச்சிட்டு நீங்கள் மேரேஜுக்கு போயிட்டு ரிட்டன் வீட்டுக்கு வரும்போது அந்த ப்ளவுஸை நீங்கள் வாங்கிக்கோங்க. இனிமேல் நீங்களும் என்கிட்ட கொடுக்க வேணாம், உங்கள்கிட்ட யார்கிட்ட தைக்க தோணுதோ அவங்கள்ட்டே நீங்கள் கொடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் ரைட் பண்ணிவிட்டு அதோட விட்டுட்டேன். அதுக்கப்புறமா திருப்பி அவங்க வந்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வாய்ஸ் ரெக்கார்டு வந்து பண்ணியிருந்தாங்க. எனக்கு அதை கேட்கணும்னு எனக்கு தோணலை. ஏன்னா ஃபஸ்ட்டு டைம் அவங்க வாய்ஸ் ரெக்கார்டை கேட்டதுமே எனக்கு டென்ஷன் ஆயிடுச்சு. ரெண்டாவது டைமு ஏதாவது இப்படி தான் கண்ணா பின்னான்னு பேசியிருப்பாங்க, இவங்க வாய்ஸ் மெசேஜை நம்ம எதுக்கு நான் நம்ம கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பண்ணியிருந்த அந்த வாய்ஸ் ரெக்கார்டை நானே டெலீட் பண்ணிட்டேன். பேசுகிறதுக்கு இனி ஒன்றும் இல்லை, நீங்கள் வந்து மேரேஜுக்கு போயிட்டு வாங்க, மீதி ப்ளவுஸை நான் தச்சுட்டு ரெடி பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு அந்த ஒரு லைனை நான் எழுதிட்டு நான் வந்து வாட்ஸ்அப்பை விட்டு வெளியில் வந்துட்டேன். இதை எதுக்கு நான் உங்கள்கிட்ட சொல்ல வரேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி திமிராக பேசுகிறவங்களுக்கு நம்மளுமே அவங்களுக்கு வந்து ஒரு பாடம் கற்பிக்கிற மாதிரி நம்மளுமே அவங்களுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் நம்ம வந்து கரெக்டாக பேசணும். அவங்க பேசுகிறதுக்கெல்லாம் நம்ம வந்து அமைதியாக காது கொடுத்து கேட்டுகிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம மேலே தான் எல்லா தப்புமே இருக்குன்னு அவங்க நினச்சிட்டு இன்னும் கண்டமெனிக்கு பேச ஆரம்பிச்சிருவாங்க. அவங்க பேசுகிறதுக்கு நம்ம வந்து இடம் கொடுக்கக்கூடாது. அப்புறமா இன்னொரு ஒரு கஸ்டமரை வந்து கண்டிப்பாக நான் உங்கள்கிட்ட சொல்லியே ஆகணும். அவங்க வந்து ஒரு ஆல்ட்ரேஷன் ப்ளவுஸ் வந்து என்கிட்ட கொடுத்துருந்தாங்க. அந்த ஆல்ட்ரேஷன் பண்ணணும்னாலே எனக்கு சுத்தமாக எனக்கு பிடிக்காது. இதோட பதிவு நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். Thank you.